ஆந்திர மாநிலத்தில் மோன்தா புயல் கரையை கடக்கும்போது 100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுமென வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. மோன்தா புயல் பாதிப்புகளை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக இந்திய ராணுவம் அறிவிப்பு. நிலைமையை கண்காணித்து வருவதாக விளக்கம். கொள்முதல் ஈரப்பதத்தை உயர்த்துவது தொடர்பாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள நெல் கொள்முதல் நிலையங்களில் நடுவண் குழுவினர் ஆய்வு. நாமக்கல் மாவட்டம் வல்லரசம்பட்டியில் மஞ்சள் தோட்டங்களை பார்வையிட்டு விவசாயிகளிடம் கோரிக்கைகளை கேட்டறிந்தார் anbumani ramadoss. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே ஏற்பட்டுள்ள மோதலை விரைவில் தீர்த்து வைக்கப் போவதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் பேச்சு. காட்டுமன்னார்கோவில் அருகே வயலில் வேலை செய்து கொண்டிருந்த போது மின்னல் தாக்கி சுப்பிரமணியன் என்ற விவசாயி பரிதாபமாக உயிரிழப்பு. விளாத்திக்குளம் அருகே பேருந்து வசதி கோரி மறியல் போராட்டம் நடந்தபோது வீடு புகுந்து தங்க நகைகளை திருடிய 2 சிறார்கள் உட்பட 5 பேர் கைது. விழுப்புரத்தில் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த பெண்ணிடம் மர்ம நபர்கள் 7 பவுன் தங்கச் சங்கிலியை பறித்துச் சென்றதால் பரபரப்பு. வேலூர் மாவட்டம் மூங்கம்பட்டு பகுதியில் வீடுகளை சுற்றி தேங்கியுள்ள மழைநீரை அகற்றக் கோரி பொதுமக்கள் சாலை மறியல். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பாராஞ்சி ஏரியில் கிடந்த அடையாளம் தெரியாத ஆண் சடலத்தை மீட்டு காவல்துறையினர் விசாரணை.